திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு, திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு, நரசிம்மனே நவநீதனே நல்ல வழி காட்டு, நரசிம்மனே நவநீதனே நல்ல வழி காட்டு. திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு, நரசிம்மனே நவநீதனே நல்ல வழி காட்டு. பரந்தாமா உனை போற்றிடுவோம், உன் முன் பக்தியுடன் தீபம் ஏற்றிடுவோம். பரந்தாமா உனை போற்றிடுவோம், உன் பக்தியுடன் தீபம் ஏற்றிடுவோம். அறப்பணிகள் தனை ஆற்றிடுவோம், அறப்பணிகள் தனை ஆற்றிடுவோம். ஆணவ மகந்தையை தூற்றிடுவோம், ஆணவ மகந்தையை தூற்றிடுவோம். பரந்தாமா உனை போற்றிடுவோம், பக்தியுடன் தீபம் ஏற்றிடுவோம். அறப்பணிகள் தனை ஆற்றிடுவோம், ஆணவ மகந்தையை தூற்றிடுவோம், ஆணவ மகந்தையை தூற்றிடுவோம். திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு, நரசிம்மனே நவநீதனே நல்ல வழி காட்டு, நல்ல வழி காட்டு. திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு, நரசிம்மனே நவநீதனே நல்ல வழி காட்டு, நல்ல வழி காட்டு. கரத்தில் தவழும் சங்கு சக்கரமே, கரத்தில் தவழும் சங்கு சக்கரமே, உன்னால் கவலைகள் போய் தொலையும் சீக்கிரமே, உன்னால் கவலைகள் போய் தொலையும் சீக்கிரமே. தரத்தில் உயர்ந்திட தந்திடுவரமே, தரத்தில் உயர்ந்திட தந்திடுவரமே, தாமோதரா உன்னால் தகர்ந்திடும் தந்திரமே, தாமோதரா உன்னால் தகர்ந்திடும் தந்திரமே, தாமோதரா உன்னால் தகர்ந்திடும் தந்திரமே. கரத்தில் தவழும் சங்கு சக்கரமே, உன்னால் கவலைகள் போய் தொலையும் சீக்கிரமே. தரத்தில் உயர்ந்திட தந்திடுவரமே, தாமோதரா உன்னால் தகர்ந்திடும் தந்திரமே, தாமோதரா உன்னால் தகர்ந்திடும் தந்திரமே.
திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு. நரசிம்மனே நவநீதனே நல்ல வழிகாட்டு, நல்ல வழிகாட்டு. திரவியத்தை கூட்டு திலகத்தினை தீட்டு. திருத்திடுவாய் நேயமெனும் அணியை, தீர்த்திடுவாய் மாயை எனும் பிணியை. திரட்டிடுவாய் நேயமெனும் அணியை, தீர்த்திடுவாய் மாயை எனும் பிணியை. அரணே நீ அடிப்பாய் சமத்துவமணியை, அரணே நீ அடிப்பாய் சமத்துவமணியை. உனக்கு அன்புடன் படைப்போம் சுவைமிகு கனியை, உனக்கு அன்புடன் படைப்போம் சுவைமிகு கனியை. திறத்திடுவாய் நேயமெனுமணியை, தீர்த்திடுவாய் மாயை எனும் பிணி.